இந்த காலை பொழுது உங்கள் அனைவருக்கும் இனிமையான பொழுதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்து கேட்கும்போது இந்த ஸ்கூலை பற்றி, இந்த ஸ்டூடெண்ட்ஸை எவ்வளோ ஸ்பெஷலாக வந்து ஒவ்வொருத்தரையும் நாங்கள் தயார் செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி உங்களோட மேம் வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவ்வளோ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸை பார்த்ததுலையும் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், மார்க் வாங்குறதுங்கிறத தாண்டி ஒவ்வொரு பிள்ளைக்குள்ளேயும் இருக்கிற தனித்திறமைக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கிறோம் அப்படின்னு சொன்ன first school management in Tamil Nadu உங்களுடைய ஸ்கூல் அரைஸ். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இது அவ்வளோ சீக்கிரம் இங்கே அடைய முடியாது, அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் புரிய வைக்க முடியாதுங்கிற பல சிக்கல்கள் இருந்தாலும் கூட இதுதான் உண்மையான கல்வியினுடைய நோக்கமாக இருக்க முடியும். அது ஸ்டேட் போர்டாக இருக்கட்டும், மெட்ரிக்காக இருக்கட்டும், சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், ஐஜிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், எந்த விதமான கல்வி முறையாக வேணால் இருக்கட்டும். ஆனால் ஒரு கல்வியினுடைய நோக்கம், நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன், நான் படிக்க போகிறேன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நோக்கம் நிச்சயமாக ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வரதாகத்தான் இருக்க முடியும். இப்போ அதுக்காகத்தான் நாங்கள் ரொம்ப மெனக்கெட்டு வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ நான் பேரண்ட்ஸ்க்கு சொல்லித்தர சொல்லி பிள்ளைகளுக்கு பல இடங்களில் சொன்னதுண்டு. முக்கியமான பல டாக்குமெண்ட்ஸில் கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு லேண்டாக இருக்கட்டும், ஒரு விலை மதிப்புள்ள ஒரு சொத்தாக இருக்கட்டும், ஒரு பில்டிங்காக இருக்கட்டும், அப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போது கை ரேகை தான் வைக்க சொல்லுவாங்க. சைன் வாங்கிட்டு உங்களோட கை ரேகையை வந்து வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும், பல இடங்களில் விரல் ரேகைகளை தான் செக் பண்ணுவாங்க. பாஸ்போர்ட் உள்ளிட்ட பல விஷயங்களில் ரேகையை செக் பண்ணுவாங்க, அதை பதிவு பண்ணுவாங்க. என்ன காரணம்? இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்காங்க, அப்படிதானே? எவ்வளவோ நாடுகள் இருக்குது, எவ்வளவோ மனிதர்கள் இருக்காங்க. ஆனால் யாரோட கை ரேகையும் இன்னொருத்தரோட கை ரேகையோட ஒத்து போகாது. ஒரு ஒருத்தருடைய கை ரேகையும் தனி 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 தனி. சில இடங்கள்ல முகங்கள் கூட ஒத்து போகலாம், ஆனால் கை ரேகை ஒத்து போகாது. ட்வின்ஸா இருப்பாங்க, ஒரே நேரத்துல அம்மாவோட வயிற்றுக்குள்ள ரெட்ட பிள்ளைகள் உள்ள இருந்து ரெண்டு பிள்ளைகளும் வெளியே வருவாங்க, பார்க்கறதுக்கு ஒண்ணு போல இருப்பாங்க. ஆனா அவங்களோட கை ரேகைகள் வேற வேற.
மிகப்பெரிய படைப்பின் அதிசயம். ஒருத்தரோட கைரேகை மாதிரி இன்னொருத்தரோட கைரேகை இருக்க முடியாது அப்படின்னா எப்படி ஒரு ஸ்டூடெண்ட் இன்னொரு ஸ்டூடெண்ட் மாதிரி படிக்க முடியும்? எப்படி ஒரு பிள்ளை இன்னொரு பிள்ளை மாதிரி பேச முடியும்? எப்படி ஒரு ஸ்டூடெண்ட் இன்னொரு ஸ்டூடெண்ட் மாதிரி மார்க் வாங்க முடியும்? எதிர்த்த வீட்டு பிள்ளை மாதிரி நான் எப்படி ப்ராக்ரஸ் கொடுக்க முடியும்? அப்போது உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட நீங்கள் அப்படி கேட்டால் என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்கு ஒரு கைரேகை இருக்குது, எனக்கு ஒரு தனித்திறமை இருக்குது, அதில் நீ நல்லா படின்னு சொல்லுங்க, நாங்கள் கேட்குறோம். அவனை மாதிரி படி, அவளை மாதிரி படி, அவளை மாதிரி செய், இவனை மாதிரி செய் அப்படின்னு ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதை தான் உங்கள் ஸ்கூல் ஒரு பேஸாக எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த அஸ்திவாரத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதல்ல இதை வந்து இன்னும் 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 டெவலப் பண்ணி இந்த நாட்டுக்கு தேவையான நிறைய ஸ்காலர்ஸையும் நிறைய அறிவியல் விஞ்ஞானிகளையும் நிறைய நிறைய நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்களையும் உங்கள் பள்ளி நிறுவனம் உருவாக்கட்டும் அப்படின்னு என்னுடைய முதல் பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும். ஏன் அப்படின்னா சமீபத்தில் அப்படி சயின்டிஸ்ட் வர்றதில்லை, புதுசாக எதையும் கண்டுபிடிக்கிறதுல யாருக்கும் பெருசாக ஆசை இல்லை. சமீபத்தில் ஒரு பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய அப்படிங்கிற கேட்டகரிஸ் வர்றதில்லை. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்குறாங்க, 500 out of 500, 600 out of 600 அப்படின்னு அவுட் ஆஃப்ல மார்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க. என்னப்பா செய்ய போறீங்க? நான் டாக்டர் ஆக போறேன். டாக்டர் அப்படிங்கிறது ஒரு பொதுப்படையா எல்லாரும் டாக்டர் ஆகிறதா? எதுக்காக டாக்டர் ஆக போறீங்க? ஏன், என்ன, எதனால உங்களுக்கு அதுல என்ன ஆர்வம்? நிறைய இடங்கள்ல நான் சேகரிச்ச ரிப்போர்ட் என்ன அப்படின்னா, டாக்டர் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு விதமான ஸ்டேட்டஸ். வெள்ளை கோட் போட்டுக்கலாம், ஸ்டெத்தஸ்கோப் போட்டுக்கலாம், ஏசி ரூம்ல உட்காந்துருக்கலாம், நமக்கு அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க, கார்ல போயிட்டு வருவோம், ஊசி போடுவோம். டாக்டர் ஆகிறது ஒரு விதமான ஸ்டேட்டஸோட அடையாளமாகவும் ஒரு விதமான வசதியா மதிக்கத்தக்க சொகுசா அந்த மாதிரியான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலே டாக்டர் ஆகிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியும் இல்லை. டெட் பாடிஸோட இயங்கி அங்கேருந்து ஆப்ரேஷன்லாம் கற்றுக்கிட்டு கை தனியாக கால் தனியாக பிச்சு போட்டு அவற்றையெல்லாம் கற்றுக்கொண்டு ஒரு மருத்துவராகி வர்றது ஒரு சாதாரண விஷயமும் இல்லை. பள்ளிக்கூட நாட்களில் உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் நெறிப்படுத்தி கொள்வதற்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் தேவை. சரி, ரைட், ஓகே. அந்த வகையில் அரைஸ் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உங்கள் லைஃப்பையும் அரைஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கான விஷயங்களாக அமைக்கட்டும். இப்போது நான் இங்கே வந்திருக்கிறது எதுக்காக அப்படின்னா, என்னுடைய பயணத்தை தொடங்கி பெண்ணே தைரியமாக இரு அப்படிங்கிற பயணத்தை தொடங்கி இன்னைக்கு 21வது நாள்.
மேம் பேசும்போது சொன்னாங்க, ஒரு நாள் ஃபுல்லும் பிள்ளைங்களுக்கு skill development, weekly 3 classes moral and values. முஸ்லீம் பிள்ளைங்க அவங்களுக்குரிய மாரல் அண்ட் வேல்யூஸ் படிப்பாங்க, மற்ற பிள்ளைகள் மாரல் அண்ட் வேல்யூஸ் டிசிப்ளினுக்குரிய எஜுகேஷனை படிப்பாங்க. எல்லாருக்குமே இங்கே டிசிப்ளினுக்கும் மாரல் அண்ட் வேல்யூஸ்க்குமான வகுப்புகள் நடத்தப்படுகிறதுன்னு சொன்னதே பெரிய சந்தோஷம். ஒரு பெரிய ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் நீங்களே உங்களுக்கு கொடுத்துக்கலாம். நம்ம ஒரு அழகான இடத்துல இவற்றை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஓகே, அப்போ இன்னைக்கு சுச்சுவேஷன்ஸ் நாட்டில் மாரல் அண்ட் வேல்யூஸ் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இடம் கம்மி அப்படிங்கிற மாதிரி இருக்குங்கிறத இந்த கேஸ்ல இருந்து நம்ம அவ்வளோ விஷயங்களை பார்க்குறோம். அடுத்தடுத்து அடுத்துன்னு அவ்வளோ பாயிண்ட்ஸ். இந்த விஷயங்களை உங்களுக்கு முன்னாடி வச்சு நான் ஒரு விஷயத்தை தொடர் பிரச்சாரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் எல்லார் வீட்லேயும் டாய்லெட் இருக்கும், நீங்கள் எல்லாரும் சேஃபாக தான் இருக்கீங்க. அப்யூஸ் அப்படிங்கிறதுல இருந்து நல்லபடியாக பாதுகாக்கப்பட்ட சமூகமாக நாம் இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் ஏன் மேம் எங்ககிட்ட சொல்கிறீங்க? நாங்கள் சேஃபாக தானே இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த அஃபயரும் இல்லை, இதெல்லாம் ஏன் எங்ககிட்ட சொல்கிறீங்க? இந்த விஷயங்கள்லாம் கேள்விப்படும் போது உங்கள் எல்லாருக்கும் மனசு கஷ்டமாக இருக்குமா இருக்காதா? சார், ஒரு 3 வயசு குழந்தை, ஒரு 5 வயசு குழந்தை 8 பேர் சேர்ந்து ரேப் பண்ணி கொலை செஞ்சு போட்டிருக்காங்களா? எவ்வளோ கோவம் வரும், எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் மனசுக்குள்ள இன்னொரு வாய்ஸ் ஒன்று கேட்கும், நம்மளால என்ன செய்ய முடியும், நம்ம மட்டும் என்ன செஞ்சிட முடியும்? ஆமாவா இல்லையா? நம்மளால என்ன செய்ய முடியும்? நான் பேசலாம், நீங்கள் கேட்கலாம், நம்ம எல்லாரும் சேர்ந்து கவலைப்படலாம், வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் நான் அப்படி நினைக்கல. ஒரு 1 லட்சம் நோட்டீஸ் அச்சடிச்சுக்கிட்டு கொரோனா லாக்டவுன் சமயங்களில் ஒவ்வொரு கிராமத்துக்கும் நான் பயணப்பட்டேன். டாய்லெட் கட்டுங்க, டாய்லெட் இல்லைன்னா பிள்ளைய தனியாக வெளியே அனுப்பாதீங்க. இந்த விஷயத்தை ஒவ்வொரு குக்கிராமத்துக்கும், பஸ்ஸே போகாத ஊருக்கெல்லாம் என்னோட வண்டி போச்சு. போயிட்டு பரப்புரை செஞ்சு கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு 7 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பரப்புரையினுடைய நீட்சி இன்னைக்கு 95% இந்த ஏரிக்காட்டு மரணங்கள் குறைந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக அதில் என்னுடைய பங்கும் ஒரு சிறு துளியாவது இருக்கிறது அப்படிங்கிறதுல பெரிய நிம்மதி, பெரிய ஆறுதல். எல்லாருக்கும் வாய் இருக்கு, பேச முடியும் அப்படின்னா பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க, நீங்க மரணிக்கிற வரைக்கும் பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு இடத்துல இதை பத்தி உங்களுக்கு நிறைய பிளாட்ஃபார்ம் உண்டு. நீங்கள் ஸ்கூலில் படிப்பீங்க, காலேஜில் படிப்பீங்க, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுவீங்க, நிறைய காம்படிஷன்ஸ் உண்டு. எல்லா இடத்துலையும் இவற்றை மறக்காமல் பேசுங்கள். இந்த விஷயங்கள்லாம் உள்ள அக்கினியாக உங்கள் இதயத்துக்குள்ளே பதியும் அப்படின்னா இதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும்னா நான் பெரிய ஆளாகி இதை செய்ய முடியும். நீங்கள் எந்த துறைக்கு வேணாலும் போகலாம்.
உங்களோட எய்ம் என்ன வேணா இருக்கலாம், அந்த துறையிலிருந்து உங்களால் இதை மாற்ற முடியும். இதற்கு பின்னாடி போதைப் பொருட்கள் அப்படிங்கிற விஷயம் அவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னா, போதை ஒழிப்பு துறையினே ஒரு துறை இருக்கு. அதனுடைய சிறந்த அதிகாரியாக நீங்க வரும்போது கண்டிப்பாக அன்றைக்கு இந்த சமூகத்தில் போதையை ஒழிப்பதற்கும் மாற்றுவதற்கும் மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆண் பிள்ளைகளின் கூட்டத்தில் இருந்து இந்த போதைப் பொருட்களை ஒழிக்கக்கூடிய கிரீனிங் சைன் ஹோல்டர் ஒரு அதிகாரி வரணும். அப்படி வருகிற போது இந்த சேலம் பாதுகாக்கப்படும், இந்த தமிழ்நாடு பாதுகாக்கப்படும், இந்த இந்தியா பாதுகாக்கப்படும், இந்த இந்தியாவின் பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்கள். அன்றைக்கு பாலியல் வன்கொடுமையினுடைய சதவீதம் குறையலாம், மறையலாம், ஒழியலாம். அப்படி இந்த பாய்ஸ்ல இருந்து ஒரு அதிகாரி, சிறந்த அதிகாரி வரணும். அதுக்காக நான் ஷேர் பண்றேன். வர முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு? ஏதாவது அப்படியெல்லாம் இல்லை. இந்த விஷயத்தை உள்வாங்கி ஒரு ஓரத்துல வைங்க. உங்களுக்கான வாய்ப்புகள் ஒரு நாள் வரும். இந்த வாய்ப்பு வரும்போது அது ரொம்ப சாதாரணமா நடக்கும், ரொம்ப சாதாரணமா இயல்பாவே நடந்துரும். திடீர்னு ஒரு ஜட்ஜு வந்துருவாங்க, திடீர்னு போதைப் பொருள் ஒழிக்கக்கூடிய ஒரு அதிகாரி வரலாம், யாருக்கு தெரியும்? திடீர்னு இங்க இருந்து ஒரு சிஎம் வரலாம், தெரியாது. அவங்க எல்லாமே ஒரு ஸ்கூல்ல இருந்து படிச்சு வந்தவங்க தானே. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல மிக சாதாரணமாக ஏழ்மையான நிலையில 7 இட்லி சாப்பிடணும் அப்படின்னா 4 இட்லி தான் கிடைக்கும், மிச்சம் 3 இட்லி வீட்டில் கொடுக்கக்கூடிய வசதி இல்லை அப்படிங்கிற இடத்திலிருந்து வந்தவர் தான் அப்துல் கலாம் அப்படிங்கிற மிக உன்னதமான மாணவர்களுடைய கனவு நாயகன்னு சொன்ன ஒரு சயின்டிஸ்ட் வந்தாரு. அங்கிருந்து ஒரு குடியரசுத் தலைவர் வந்தார். இங்கிருந்து ஒரு ஜட்ஜு வரலாம், அவங்க நாளைக்கு குடியரசுத் தலைவர் ஆகலாம். இங்கிருந்து ஒரு சிறந்த அதிகாரி வரலாம், அவங்க நாளைக்கு பிரதமர் ஆகலாம், சிஎம் ஆகலாம், என்ன வேணா நடக்கலாம். ஸ்கூல்ஸ்ல இருந்து தான் அவங்களும் வந்தவங்க. அப்போ நமக்குள்ள நாம் விதைக்கக்கூடிய எண்ணங்கள் மிக உயர்வானவையாக, நான் டாக்டர் ஆகி என் குடும்பத்துக்கு, நான் சயின்டிஸ்ட் ஆகி என் குடும்பத்துக்கு, நான் இன்ஜினியர் ஆகி என் குடும்பத்துக்கு, இதெல்லாம் தாண்டி இந்த நாட்டில் பல பிரச்சனைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமானது பெண் பிள்ளைகள் பாதுகாப்புங்கிற விஷயம் இன்னைக்கு. ஏன்னா இந்தியாவில் எவ்வளோ பர்சன்டேஜ் இது நடக்குது அப்படின்னா, இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இந்த நேரத்தில் 13 குழந்தைகள் அபியூஸ்க்கு ஆளாகிறாங்க. இப்போ இந்த நேரத்தில், இந்த அரை மணி நேரத்தில் எவ்வளோ மோசமான ரிப்போர்ட். பாப்புலேஷன்ல நம்ம நாடு 2வது இடத்துல இருக்கு உலகத்துல. ஆனா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகள்ல நம்பர் 1, அபியூஸ்ல நம்பர் 1, விமன் ஹராஸ்மெண்ட்ல நம்பர் 1, எய்ட்ஸ்ல நம்பர் 1. என்ன சாதிச்சோம்? இதை உடைக்கிறது யார் கையில இருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸ் உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் நாளைக்கு அடுத்த ஜென்ரேஷன், நீங்க தான் நாளைக்கு ஃபேமிலிஸ், நீங்க தான் நாளைக்கு சொசைட்டி, நீங்க தான் நாளைக்கு கவர்மெண்ட், நீங்க தான் நாளைக்கு பப்ளிக், நீங்க தான் நாளைக்கு டீச்சர்ஸ், நீங்க தான் நாளைக்கு ஸ்கூல்ஸ், எல்லாமே நீங்க தான் நாளைக்கு. இன்னும் 20 இயர்ஸ் கழிச்சு நீங்க தான்.
இன்னைக்கு இதை மாற்ற முடியாமல் இருக்கலாம், நாங்கள் வருவோம் மேம், இன்னும் 20 இயர்ஸ் கழிச்சு நாங்கள் வருவோம், எங்களோட ஜென்ரேஷன் வரும்போது இதை நாங்கள் மாற்றி காட்டுவோம் அப்படிங்கிற வைராக்கியம் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு பியூரான ஒரு சொசைட்டி வரும். அங்கே பொய் பேச மாட்டாங்க, அப்யூஸ் பண்ண மாட்டாங்க, ஒருத்தவங்க இல்லாதப்ப அவங்கள பற்றி தப்பாக பேச மாட்டாங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சொசைட்டி இருக்கும், போதைப் பொருட்களுக்கு அடிமையாக மாட்டாங்க, நேர்மையான ஒரு சமூகம் இருக்கும். அப்படி ஒரு சமூகத்தை பார்க்க எல்லாருக்கும் ஆசையாக தான் இருக்குல்ல? ஆமாவா இல்லையா? நிச்சயமா. அது நீங்க தான். இவ்வளவு உயர்ந்த லட்சியங்களை உள்ளத்தில் வைத்திருந்தால் ஏதாவது குழப்பங்களோ, ஹார்மோன் ப்ராப்ளம்ஸோ, அஃபயரோ, லவ்வோ, அது இதுன்னு ஏதாவது விஷயங்கள் நடக்க முடியுமா? முடியுமா? முடியாது. உள்ளத்தில் உயர்ந்த லட்சியத்தை உருவாக்குங்கள். இருக்கு, ரொம்ப கவனமா இருங்க. மொபைல்ல தெரியாத யாரோடையும் சாட் பண்ணாதீங்க, தெரியாத எந்த விஷயத்துக்கும் லைக் பண்ணாதீங்க, தெரியாத எந்த விஷயத்தையும் கிளிக் பண்ணி உள்ள போய் பார்த்துடாதீங்க. ரொம்ப கவனமா எச்சரிக்கையா இருங்க. மொபைல் அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருங்கள். இது நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப பர்சனலாக சொல்லக்கூடிய விஷயம். இந்த 9 பாயிண்ட்ஸையும் யார் கூட டிஸ்கஸ் பண்ணுங்க? உங்க டீச்சர்ஸோட, உங்க ஃப்ரெண்ட்ஸோட, கண்டிப்பா உங்க அம்மா கூட டிஸ்கஸ் பண்ணுங்க வீட்டில். அது போக இந்த பேப்பரை வந்து உங்க அம்மா கிட்ட காமிச்சு அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது எய்ம் இருந்துச்சா, அவங்களுக்கு ஏதாவது விஷன் இருந்துச்சா, அவங்க ஏதாவது ஒரு துறையில சாதிக்க விரும்புனாங்களான்னு கேளுங்க. அவங்களுடைய எய்ம் அண்ட் விஷனையும் இந்த பேப்பரில் பதிவு பண்ணுங்க. ஒருவேளை உங்க அம்மானால முடியலன்னா அதுக்கும் சேர்த்து அந்த கனவுக்கும் சேர்த்து வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நீங்க உங்க வாழ்க்கையை, உங்க எய்மை கட்டமைச்சுக்கோங்க. அன்னை சாவித்ரிபாய் பூலே அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அவங்க யாரு? சாவித்ரிபாய் பூலே என்ன பண்ணாங்க?
Women's Reform Act. She had started the Women's Reform Act.
பெண்களுடைய மறுமலர்ச்சிக்காக நிறைய விஷயங்களை செஞ்சாங்க. அப்புறம் பரவாயில்ல, இதுக்கே ஒரு பெருசா கைத்தட்டணும். அவங்க பாடத்துல இருக்கா? பாடத்துல இருக்கு. Very good. அவங்க தான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் டீச்சர். எனக்கு இவ்வளோ டீச்சர்ஸ் இருக்காங்களே, இவ்வளோ லேடி டீச்சர்ஸ் இருக்காங்களே, இந்தியாவினுடைய முதல் பெண் ஆசிரியர் சாவித்ரிபாய் பூலே. என்னுடைய ஊர் பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கு நான் பாடம் சொல்லி தரேன் அப்படின்னு வரும்போது, அப்பெல்லாம் பெண்கள் வெளியே வந்து படிக்கவே கூடாது. 200 இயர்ஸ்க்கு முன்னாடி சாணியை கரைச்சி ஊற்றுவாங்க. ஸ்கூலுக்கு போய் வேற ட்ரெஸ் மாற்றிட்டு பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தருவாங்க. திரும்ப சாயந்தரம் வீட்டுக்கு வருவாங்க, திருப்பியும் சாணியை கரைச்சி மக்கள் ஊற்றுவாங்க. நீங்கள் ஸ்கூலில் ஆரம்பிக்கக்கூடாது, பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரக்கூடாது கேர்ள்ஸுக்கு அப்படின்னு. அவ்வளவு மோசமாக பெண்கள் அடக்கப்பட்டிருந்த காலகட்டம். அந்த ஸ்கூல் ஆரம்பிச்சு கொடுத்த ஃபர்ஸ்ட் கரஸ்பாண்டன்ட் பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? ஃபர்ஸ்ட் டீச்சர் இவங்க. அந்த ஸ்கூல் ஆரம்பிச்சு கொடுத்த first correspondent and also teacher, அவங்க பேர் ஃபாத்திமா.
அவங்க பேரு ஃபாத்திமா. ஃபாத்திமா அவர்களும் சாவித்ரிபாய் புலே அவர்களும் சேர்ந்து தான் இந்தியாவில் பொம்பளை பிள்ளைங்க கண்டிப்பாக படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப பெரிய அடக்குமுறைக்கு எதிராக ஸ்டார்ட் பண்ணாங்க 200 இயர்ஸ்க்கு முன்னாடி. அதனால தான் இன்னைக்கு நமக்கு ஒரு ஸ்கூல், இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ், மேம் வந்து கரஸ்பாண்டன்ட் மேம் வந்து ஒரு கரஸ்பாண்டன்ட் ஸ்டேட்டில் ஒரு பெண்மணி இருக்காங்க, இவ்வளவு லேடி ஸ்டாஃப் இருக்காங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் மிகப்பெரிய தியாகங்களை செஞ்சது, உயிர் கொடுக்கிற அளவுக்கு வேலை செஞ்சது சாவித்ரிபாய் புலே அண்ட் ஃபாத்திமா அப்படின்ற ரெண்டு பெண்மணிகள் அப்படிங்கிறதுல பெண்களாக இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் பெரிய பெருமையும் கூட சந்தோஷமும் கூட. அவ்வளோ சாதாரணமாக இந்த எஜுகேஷன் நம்ம கைக்கு வரல. பொம்பளை பிள்ளைங்க அதை ரொம்ப வலிமையாக தெரிஞ்சுக்கணும். டீச்சர்ஸ் அதை இன்னும் கூட வலிமையாக இதை உள்ளத்தில் வாங்கணும். அவ்வளோ சாதாரணமாக இந்த எஜுகேஷன் நம்ம கைக்கு வரல. இதுக்காக பல பேர் செத்து போயிருக்காங்க. கேர்ள் சில்ட்ரன் எஜுகேஷனுங்கிறதுக்காக பல பெண்கள் இந்த புரட்சியெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு படிப்புங்கிறதே நம்ம கைக்கு வந்திருக்கு அப்படின்னா அதை நிச்சயமாக நம்ம உள்வாங்கணும். அதை எந்த விதத்துல எல்லாம் மற்றவர்களுக்கு பயன்படுத்துகிறோங்கிறதுல தான் இந்த உயிருடைய, இந்த உணர்வுடைய, இந்த வாழ்க்கையுடைய வெற்றி இருக்கு. சரி, ஓகே, கண்டிப்பாக அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை எங்கெல்லாம் உங்களால் பயன்படுத்த முடியுமோ நிச்சயமாக பயன்படுத்துங்க. இந்த செகண்ட் பேஜை கண்டிப்பாக எழுதுங்க.